Guys, next level climate. See, இந்த கிருஷ்ணகிரியிலேருந்து ஒரு ஒரு மலையை தேர்ந்தெடுத்து அந்த மலைக்கு வந்து சன்ரைஸ் பார்க்கலான்னு பார்த்தா இங்கே வேறு ஏதோ நடந்துட்டுருக்கு.
போலுமலை திம்மராசாமி.
ம்
ஹலோ மக்களே, நான் உங்கள் ரகு. ஸோ இந்த போலுமலை சீரீஸோட செகண்ட் பார்ட் தான் இது. ஸோ இன்னும் நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்கலைன்னா இப்போயே போய் பாருங்கள். ஏன்னா அதனுடைய கண்டினியூட்டி தான் இது. அதுவும் போல் நாங்கள் எப்படி வந்தோம், எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மலையை ஏறணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம்.
முயல் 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 முயல்
நான் அந்த குட்டி நாய் நினைச்சேன்.
முயலை சேஸ் பண்ணுது. முயல் முயல் முயல். ஸோ பைக்கெல்லாம் அங்கே பார்க் பண்ணிவிட்டு கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். பைக்கெல்லாம் இங்கே பார்க் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா ஸோ இதுதான் இதனுடைய நிலமை. ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. இது கொஞ்சம் தூரம் இப்படி முன்னாடி போயிட்டு அதுக்கப்புறம் அப்புறம் ஏற வேண்டியதுதான். இந்த லெஃப்ட் இந்த லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா இப்படியே போகணும். ஆக்சுவலாக மேலே என்ன இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு டெம்பிள் ஒன்று இருக்குது. இதுக்கு பேர் தாக்கா போலுமலை. போலுமலை. ஆக்சுவலாக இந்த டாக்ஸ், ரெண்டு டாக்ஸ் வந்துச்சுல்ல, செம்ம இதுங்க, செம்ம பாசமாக இருக்குது. அது ஏன் எங்கள் மேலே, அது என் மேலே ஏன் இவ்வளோ பாசம்னு தெரில. கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வந்துட்டு இந்த பூட்டு போட்டு வரனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பரியாக இருக்கும். பார்த்துக்கோங்க. ஏறுறதெல்லாம் ஏறிடும். வண்டியும் அதே மாதிரி தான் ஏறுறதெல்லாம் ஏறிடுச்சு. இனி வர்றது தான். இதுதான் மலை, மலையை குடஞ்ச ஒரு கோயில் கட்டி ஆ போகிறேன். வயநாட்டில் ஒரு ஷார்ட் காட்ட ஞாபகம் இருக்கா? செமையாக இருக்குல்ல? ஸோ அங்கே தான் நம்ம bike. Guys, see the view. Oh my god.
ஒத்த உசுறு உன்னால நித்தம் கசியும் கண்ணால தன்னந்தனியா தூங்குற குளிருதா புள்ள. மண்ணு பட்டு கீறு மேன்னு வச்சிருந்த மாறு மேல கீழப்பட்ட பாதும் ஏதும் உறுத்துதா புள்ள. காத்தடிச்சா பயப்படுவ மான் வலையில் அகப்படுவ பொத்தி வச்சு பார்த்துக்கிட்டேன் புரிஞ்சுதா.
இந்த சந்தோஷத்தை என்னால் எப்படி விவரிக்கிறதுனே தெரியல. அதுக்கு வார்த்தைகளே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த காட்சியை பார்த்ததுக்கப்புறம் நான் அடைஞ்ச சந்தோஷம் அவ்வளவு. அந்த அளவு கடந்த காற்றும் அப்படியே சில்லுன்னு வீசுகிற பனியும் ஒரு நெக்ஸ்ட் லெவல் ஃபீல் கொடுக்குது. என்னதான் மணி எட்டுக்கு மேலே ஆனாலும் இந்த கிளைமேட்டு இப்போ தான் ஒரு ஆறு இருக்கும் அந்த மாதிரி நம்மளை யோசிக்க வைக்குது. ரொம்ப தூரமாக கஷ்டப்பட்டு ஆஃப் ரோடு ஓட்டிகிட்டு வந்து அப்புறம் கொஞ்ச தூரம் நடந்து வந்து அப்பா அப்படின்னு உட்கார்ற அந்த சுகம் இருக்கே.
This is my This is my new pet from Krishnagiri. Hello. Hi. Come here. தம்பி கையெடு போகிறோம். ம் ஓகே பட்டானே.
നല്ല മസ്കുലറാണ്ടാ. എന്നെ മലയൊക്കെ ബൈക്കിനേക്കാൾ സ്പീഡിൽ ഓടിക്കുമായിരുന്നു.
ம் ஐயோ அங்கே போகிற எவ்வளோ க்யூட்டாக. இல்லை என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க இப்படி ஆளை வந்து கரெக்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நானும் இந்த சைடு திரும்பணுமா? ஹலோ
நாங்கள் இந்த போலுமலையில் வெறும் கிளைமேட்டை மட்டும் என்ஜாய் பண்ணல, இந்த ரெண்டு நாய்களோட அன்பையும் தான். நாங்கள் மூணு பேருமே பெட் லவ்வர்ஸ். ஆல்ரெடி இந்த இடமும் பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் இந்த நாயும் இந்த நாயோட அன்பும் ஒரு ஃபுல்ஃபில்டு ட்ரிப் மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆச்சு.
ஏன் இந்த ஃபூட்டேஜ் நல்லா வருது, நல்லா சூப்பராக இருக்குது இந்த ஃப்ரேம். இதுதான் இதுதான் நம்ம வந்திருக்க பிளேஸ். எப்படி இருக்கு பாருங்க, நெக்ஸ்ட் லெவலில் இருக்கு.
கைஸ், இங்கே நார்மலாக நடந்து போகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் வந்துட்டு கையில் எதுவும் தூக்காமல் சும்மா லெஸ் வெயிட்டு தூக்கிட்டு போகும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் இங்கே ஒரு அண்ணன் வந்துட்டு கீழே மேலேருந்து கீழே இறங்கி வந்து கீழே ஒரு குளம் இருக்குது, அதுலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு குடத்தை தூக்கிட்டு போகிற. அப்படி எப்படி செம இல்லை?
ஸோ இது பார்த்தீங்கன்னா மலை, இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டவுன். இது வந்துட்டு ஒரு ஃபென்ஸ் மாதிரி இவங்களே ஆர்டிஃபிஷியலாக மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ தூரம் இங்கேருந்து இறங்கி வந்து இப்படி பார்த்தோம்னா என்ன தெரியுது பாருங்க. Again a peaceful sitting place and a view, nice view. So இன்றைக்கி பனி மட்டும் ஜாஸ்தி இருக்கனால உங்களுக்கு இவ்வளோ டல்லாக இருக்குது. Otherwise nice scenery. I think ஒரு பத்து மணி பன்னெண்டு மணி ஆனால் கொஞ்சம் விலகலாம் பனி. Otherwise it is white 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 white. கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அப்பப்போ விலகுது, அப்பப்போ மறுபடியும் வந்துட்டு பனி மூட்டம் போகிறது.
ஸோ கைஸ், மறுபடியும் மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஆ அப்படியா, நம்ம மேலே வந்தாச்சு. பட் தெரியும் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து கிளியர் ஆகிட்டு வருது. ஆனால் கோபுரோவில் கண்டிப்பாக தெரியாது, ஏன்னா எங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. நவீன் நல்லா ஃபாஸ்ட்டாக நடக்கிறான். இங்கே அனிமல்ஸ் எல்லாம் இருக்குது ஆக்சுவலாக. ஓ, இங்கே வரைக்கும் வந்துருச்சு. ரேபிட் ரேபிட் கைஸ், அந்த நாய் ரெண்டு ரெண்டு பேர் இருந்துச்சுல்ல, அது வந்துட்டு ரேபிட் துரத்திட்டு இருக்குது. இன்னைக்கு கிடச்சா ஒரு புடி.
இன்னைக்கு ஒரு புக்கே, இன்னைக்கு ஒரு புக்கே, இன்னைக்கு ஒரு.
எப்படி சாப்பாடுலாம் இருக்கா எப்படி?
சாப்பாடு இல்லை, கஞ்சி இருக்குது.
ம் ஓ
கூழும் இருக்குண்ணா, பலகாரம் பஜ்ஜி போடுவோம், வாழைக்காய் பஜ்ஜி, போண்டா.
ஓ
இதெல்லாம் சாப்பிடுங்களோ? செய்யுமே சாப்பிடுங்க.
சாப்பிடுவேன், அதுக்கு என்ன, நான் தமிழ் தான்.
சரி, தமிழ் தானே, நீங்கள் கர்நாடகா பேச பேசுகிறீங்களா? அதனால.
இல்லை இல்லை, அவங்க கேரளா, நான் கோயம்புத்தூர் தான்.
சரி சரி.
அவங்களும் சாப்பிடுவாங்க, எல்லாரும் சாப்பிடுறது.
ம் சரி சரிப்பா.
ஸோ அந்த அக்கா வந்துட்டு பார்த்தீங்கன்னா சுட சுட வடையெல்லாம் போட்டிருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு சாப்பாடு இருக்கா அப்படின்னு கேட்டால், சாப்பாடு இல்லை கஞ்சி இருக்குது அப்படின்னாங்க. நான் கஞ்சின்னா நமக்கு தெரிஞ்சது என்ன, அந்த வெள்ளை கலர் ஐ மீன் அரிசி கஞ்சி தான் தெரியும். அப்புறம் பார்த்தா இது கூழை வந்து கஞ்சின்னு சொல்கிறாங்க. ஸோ கோயம்புத்தூர்லலாம் கூழுன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துக்கு பேர் பார்த்தீங்கன்னா போலுமலை ஃபோர்ட்டுன்னு சொல்கிறாங்க. இனியொரு பேர் பார்த்தீங்கன்னா பாராமஹால் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு நல்ல ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் மாதிரி இருக்குது. இதை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் சந்தித்த ஆள் தான் இந்த ஐயா. ஸோ இவர் பேர் பார்த்தீங்கன்னா ராஜாமணி. இவர் ஏழு வயசுலேருந்து இந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்காராம்மா. இப்போ அவருக்கு அறுபத்தி மூணு வயசு நடக்குது. வாங்க அவர்கிட்ட பேசலாம்.
இது வந்து திம்மராசாமி, போலுமலை திம்மராசாமி, பெருமாளப்பா அந்த சாமி தான்.
ஆ வித்தியாசமாக ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் மாதிரி இருக்குது.
ம்
ஸோ இதனுடைய வரலாறு என்ன அப்படின்னு கேட்கலான்னு தான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கு இப்போ.
ம் அதே தான் போலுமலை திம்மராசாமி.
ம் ம்
ம் ஆ எல்லாமே நாம் என்ன கும்பிட்டுன்னு போகிறோமோ, வீடு கட்டலாம், கல்யாணம் எல்லாமே அந்த சாமியை நமக்கு பிடிச்சி கொடுக்கும்.
ம் ஸோ இங்கே எத்தனை வருஷமாக வந்துட்டுருக்கீங்க?
நானா நான் எனக்கு ஏழு வயசுலேருந்து இங்கே இருக்கிறேன்.
ஆ
இங்கே பிறந்தது நான்.
சரி சரி.
இங்கே எங்கள் ஊரில் நான் ஏழு வயசுலேருந்து மலைக்கு வந்துக்கிறேன்.
ஆ சரி.
ஆ ஐயர் கூட ஐயர் சேப்பத்துலேருந்து வருவார்.
ஆ ஓகே.
போன வாரமே
அந்த ஐயர் கூட வருவேன்.
ஸோ எத்தனை வருஷம் ஆகிருக்கும்?
எனக்கா?
ஆ
எனக்கு அறுபத்தி மூணு நடக்குது.
சரி சரி சரி. ஏழு வயசுலேருந்து வந்திருக்கீங்க.
ஆ
ஒரு ஐம்பது வருஷம் பக்கம், ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருஷம் பக்கம். ம் ம் சரி சரி.
ஆ ஆ ஐம்பதுக்கு மேலே தான் இருக்கும்.
மேலே தான் இருக்கும். ம். அப்போ எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு, என்ன மாறி இருக்கு?
என்ன மாலை ஒரு ஷர்ட்டாக வச்சுக்கிறேங்க.
இங்கே எந்தெந்த ஊர்லேருந்து வர்றாங்க இங்கே?
இதுக்கு மைசூர், பெங்களூரு, ஒசூர், இந்த பக்கம் போச்சம்பள்ளி,
ஆ ஆ ஆ ம்
பருகூர்,
சேலம், நாமக்கல்,
ஆ
நாமக்கல், எல்லா ஊர்லேயும் வராங்க.
கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்கு,
எத்தனையோ ஊர் குலதெய்வத்துக்காரர் வராங்க.
அனைத்து அனைத்து ஊருக்காரர்களும் இங்கே வராங்க சார்.
ம் ம்.
ஆமாம் வராங்க, அனைத்து ஊருக்காரரும் வராங்க.
ஸோ இதனுடைய திருவிழாவெல்லாம் எப்போ என்ன?
அதான் பெட்டாசி அஞ்சு வாரம்,
அஞ்சு வாரமா அப்பதான் கூட்டம் அதிகம்.
சனிக்கிழமை சனிக்கிழமை பெட்டாசியில் அஞ்சு வாரம் பெட்டாசி.
ம் ம் ம். சரி.
செம்ம கூட்டம்.
ஆமாம்
செப்டம்பர் மாதம் சார், செப்டம்பர் மாதம் வந்தீங்களான்னா அப்போ நல்லா பார்த்துட்டு போகலாம்.
ஆ சரி சரி. செப்டம்பர் மாதம். Okay.
September last, centre October,
ஆ சரி சரி.
வாரம்
அஞ்சு வாரம் சொல்கிறாங்க.
ஆ ஆமாம் சனிக்கிழமை சனிக்கிழமை
திருவிழா அப்பதான் ஜோ ஜாஸ்தி. எல்லாம் கீவில் நிற்குவாங்க ஜனம் சாமி பார்க்கறதுக்கு.
August, September, September.
ம் ம்
சனிக்கிழமை சனிக்கிழமை. ஆமாம், அந்த அந்த மண்டபத்துக்கு அண்ணா நிற்கும் லைனு.
அஞ்சு மணி வரைக்கும் கூட்டம் இருக்கும்.
சாமி தரிசனம் பார்க்கணுன்னா அந்த மண்டபத்துக்கு அண்ணா நிற்கும்.
ம் ம் இங்கே வந்தால் எல்லாம் நடக்கும், எல்லாம் சரியாயிரும் அப்படின்லாம் சொல்கிறீங்களா?
ஆமாம்
நீங்கள் உங்கள் கண் கூட ஏதாவது பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு என்ன நடந்திருக்கு? நீங்கள் வந்துட்டு ஏழு வருஷத்துலேருந்து வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், யார் வரம் கேட்டாலையும் அந்த சாமி நல்லா வரம் கொடுக்கும்.
ஆ அதான் ஐம்பது. ம்
நம்ம நிலம் வாங்கலாம், வீடு கட்டலாம், கல்யாணம் பண்ணலாம்,
ம்
வண்டி வாங்கலாம், காரு கப்பல் வாங்குற மாதிரி அது மாதிரி கடவுள் கொடுப்பாரு.
ம் ம் அதான் உங்களுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்குறேன் நான். நீ
எங்களுக்கு நல்லா நிம்மதியாக தான் இருக்கிறோம், நல்லபடியாக தான் இருக்கிறோம்.
ஹலோ மக்களே, ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்துட்டு நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். அப்படி பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். ஸோ இதே மாதிரியே சேம் ஸ்டைலில் நிறைய வீடியோஸ் நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது. மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். அப்புறம் மெயினாக வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.